எனக்கு சினிமா பற்றி புரிதல் இல்லை, பாசம் பற்றி புரிதல் இல்லை, ஒருத்தர் நம்ம ஏமாத்துறாங்கிறத புரிதல் இல்லை, இன்னும் சில இன்னும் சில தெளிவாக விளக்கம் கொடுத்தா பரவாயில்ல. 1 நிமிஷம் 2 நிமிஷம் 3 நிமிஷம் சொன்னால் எனக்கு புரியல, கொஞ்சம் தெளிவாக கொடுத்தா நல்லா இருக்கா அப்படின்னு நினச்சிங்கனாலும் நான் யூடியூப்பில் கிட்டத்தட்ட 10 நிமிஷம் 15 நிமிஷம் 1 மணி நேரமெல்லாம் பேசிக்கிறேன் என்னோடய வீடியோவில். இதில் நம்ம இன்ஸ்டாலையும் போடலாம், ஃபீட்னு ஒன்று இருக்குது, அதில் போடலாம். 8 நிமிஷம் 7 நிமிஷம் 9 நிமிஷம் வரைக்கும் போடலாம். நீங்கள் தெளிவாக கேட்டிங்கன்னா மோட்டிவேஷன் ஸ்பீச் இதுக்கெல்லாம் கொடுக்கலாம். ஊரில் இருக்கிறீங்க, ஒரு ஆசை இருக்குது, சினிமா போய் கதை எழுதலாம் அப்படின்னு ஆசை. அதுக்கு முன்னாடி அங்கே என்ன நிகழ்வு நடக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக சொன்னோம்னா நீங்கள் அங்கேருந்து போகிறதுக்கு கொஞ்சம் யோசிப்பீங்க, யோசித்து போவீங்க. அதெல்லாமே இருக்குது. இப்போ பாசத்தில் விழுந்துட்டீங்க, அது எப்படி வரலாம் என்னன்னு தெரியாது, என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லலாம். நிறைய இருக்குது. நீங்கள் என்ன கண்டென்ட் கேட்டீங்க, எனக்கு என்ன செட் ஆகுதோ அது என்னால் முடிஞ்சால் நான் கண்டிப்பாக தெளிவாக சொல்லுவேன். 7 8 9 நிமிஷம் கூட இன்ஸ்டாவில் போடலாம்.